Raktha Ganapathy மாந்திரீக பயிற்சி நன்மைக்கு மட்டும். திருப்பத்தூர் திருப்பத்தூர் மாவட்டம். இப்போ வந்து பார்த்தோன்னா அடிப்படை மாந்திரிக பயிற்சி முதல் நிலை, இரண்டாம் நிலை, இரண்டு நாள் மாந்திரிக பயிற்சி.
இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மற்றும் இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை.
இருதின மாந்திரிக பயிற்சி. முதல் நாள் வந்து பார்த்தோன்னா கணபதி கணபதி அடிப்படை மாந்திரிக பயிற்சி. இப்போ ஒரு மனிதனுக்கு தேவையான விஷயங்கள், இப்போ கர்மவினை போக்குகிறது. அவங்க கர்மங்கள்லாம் இது போனாதான் அந்த மந்திரம் சித்தியாகும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து கர்மவினை போக்கக்கூடிய விஷயங்கள், சில தாந்திரிகங்கள், சில பூஜை முறைகள், சில நம்மளே நம்ம மாத்திக்கிறது, அது மாதிரி வந்துடும். அடுத்து வந்து பார்த்தோன்னா கணபதி வசிய மை நேரடியாக செய்து காட்டப்படும். கணபதி மை எப்படி செய்யுதுன்னு சொல்லப்படும். அடுத்து வந்து பார்த்தோன்னா மூலிகை சாப நிவர்த்தி சாப நிவர்த்தி மூலிகை வந்து எப்படி நம்ம காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்றதுன்றது நம்ம விளக்கமா சொல்ல போறோம். அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணோம், எந்திரங்கள் சாப நிவர்த்தி பண்றது அது. அதுக்கு அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணோம், கணபதி என்ன படையில் வைக்கிறது, அதே மாதிரி கணபதிக்கு உண்டான மாலை, ஜப மாலை, கணபதிக்கு வசி உண்டான மூலிகை மைகள், அதே மாதிரி வந்து பண்ணா கணபதியை வச்சு நம்ம திருமண வசி எப்படி செய்வது என்று நம்ம விளக்கமா சொல்லி தரப்படும். அடுத்து வந்து பார்த்தோன்னா கணபதியை வச்சு கணவன் மனைவி கணவன் மனைவி வசியம் எப்படி செய்யுதுன்றது நம்ம விளக்கமா சொல்லப்படும். அடுத்து வந்து கணபதி வைத்து எதிரிகளை வசியம் செய்வது, அதே மாதிரி எதிரிகளை உச்சாடனம் பண்றது, இந்த ரெண்டு விஷயங்களும் சொல்லி தரப்படும். அதே மாதிரி கணபதி வைத்து நம்ம குலதெய்வம் வசியம், குலதெய்வம் எப்ப எப்படி வசியம் பண்றதுன்றது நம்ம சொல்லி தரப்படும். அதே மாதிரி கணபதியை வச்சு கண்டிஷ்டி கண்டிஷ்டி எப்படி விளக்குறது. அடுத்து வந்து பார்த்தோம்னா கணபதியுடைய இதை வச்சு நம்ம கல்வி எப்படி வசியம் பண்றது, அதுக்குண்டான மூலிகை, அதுக்குண்டான மந்திரம் எல்லாத்தையும் எப்படி சொல்லி அதை எப்படி இது பண்றதுன்னு. அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னா நம்ம கணபதியை வச்சு அதுக்குண்டான மூலிகை சாம்பிராணிகள்லாம் தயார் பண்ணி அதிலேருந்தே பில்லி சூனி ஏவல் விரட்டக்கூடிய விஷயம் நம்ம பண்றது. கணபதி வச்சு இந்த சக்கரம் தொழில் வசியங்கள்லாம் நம்ம எப்படி பண்றது, எப்படி கடைகளை வைக்கிறது, வச்சு அதை தொழில் எப்படி வளர்ச்சி வர்றதுன்ற சொல்லி கொடுப்போம். அதை வச்சு நீங்க பிரயோகம் பண்ணி கடைகளில் தொழில் வசியம் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்ம வாகன விபத்து, இந்த வாக வாகன விபத்து வந்து எப்படி தடுக்கிறது அந்த ஒரு விஷயம் இருக்கும். அப்படியே உயர் பதவி, அரசாங்க வேலை, இதுக்குண்டான பரிகாரம், இதுக்குண்டான மூலிகைகள் எல்லாமே நம்ம அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லி கொடுக்க போகிறோம். அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா காலையில் ஒம்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரையும் கிளாஸ் நடக்கும். அன்னைக்கு வந்து ஈவினிங் வந்து பார்த்தோன்னா அஞ்சு மணிக்கு மேலே உங்களுக்கு தீட்சை கொடுக்குவேன். தீட்சை வந்து பார்த்தோன்னா அன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் கணபதி தீட்சை கொடுப்போம். அந்த கணபதி தீட்சை கொடுக்கும்போது கணபதி வசிய கொடுவேன், கணபதி வசிய மூலிகை மூலிகை மையி, கணபதி வசிய சாம்பிராணி, கணபதி வசிய விபூதி, கணபதி வசிய குங்குமம், கணபதியுடைய கைடு ஒன்று. அடுத்து வந்து இரண்டாம் நாள் கிளாஸு. இரண்டாம் நாள் வந்து பார்த்தோன்னா ஞாயிற்றுக்கிழமை. உடனே நீங்கள் காளி வராகி தீட்சை ஏதாவது அப்படியே அதிலே எடுத்துட்டு ரெண்டும் கண்டினியூ கூட அப்படியே நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு கூட உக்காந்து ஒரே முட்டை கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா இவங்களுக்கு வந்தான ஆசனம் காளி வராகி பைரவர், இப்போ உக்கரமான தெய்வங்களுக்கு உண்டான ஆசன பலகை. அடுத்து வந்து பார்த்தோன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உண்டான ஜபமாலைகள். அதே மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து பூ மாலை, பூ மாலை மலர்கள்லாம் என்னென்ன போடுறது இதெல்லாம் வந்துடும். அதே மாதிரி பலி கொடுக்கும் முறைகள், அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா பானகம் செய்யும் முறைகள், உடல் கட்டு மந்திரம் ஒன்று ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு மந்திரம். ஏன்னா நிறைய இடத்துல இப்போ மாந்திரிகம் செய்ய போவாங்க, சில இடத்துல இப்போ பில்லி சிவனியில் எவ்வளோ ஒரு எதிரிகள் இது பண்ணோம். அப்போ உங்களுக்காக அந்த உடல் கட்டு மந்திரம் எப்படி ஜபிச்சு எப்படி கட்டு போட்டு நீங்கள் பண்ணணும், பிரயோகம் பண்ணணும், மந்திரம் ஜபிக்கணுன்ற முறை வந்துடும். அடுத்து வந்து காளி வராகி பைரவர் இவர்களுக்கான வசி மை செய்முறை. இப்போ வசியம் வந்து மை எப்படி இவங்களெல்லாம் சித்தி பண்ணுறது எப்படின்றது மை செய்முறை, மையும் ஒன்று நம்ம நேரடியாக செய்யலாம். அது விளக்கங்களும் செஞ்சு அது பூஜை முறைகளில் மை உரு கொடுக்கறது எப்படி, அதை பிரயோகம் பண்ணுற முறை எப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா அதிலே வந்து பார்த்தோன்னா அகோர பூஜை செய்வதற்கு மூலிகை மை, அதிலே வந்து பார்த்தோன்னா காளி வராகி மென்ன வசியம் இதில் வந்து சாந்தமாக மை ஒன்று, அதிலே உக்கிரமோ அகோரமாக மை அரைக்கிறது ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் ஒன்று, இப்போ ரெண்டாவது டூ ஒன்று வந்து பார்த்தோன்னா அகோரமான மூலிகையெல்லாம் கொண்டு மை அரைச்சி எப்படி பிரயோகம் பண்ணுறதுன்றது ஒரு இது இருக்கும். அடுத்து மூணு மூணாவது வந்து பார்த்தோன்னா இந்த தகாத ஒரு தகாத உறவை பிரிக்கிறதுக்கு உண்டான மை செய்முறை, அதையும் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த மை செய்முறை விளக்கங்கள் சொல்லிட்டு அந்த மையை செஞ்சு பிரயோகம் பண்ணி நேரடியாக நம்ம தகாத உறவையும் பிரிக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம். அதே மாதிரி அடுத்து வந்து பேய் பிசாசி பூத பிரேத பேய் பிசாசி விரட்டுக்கும் மூலிகைகள், அந்த மாதிரி மூலிகைகள்லாம் நிறைய இருக்கும். அந்த மூலிகைகள்லாம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து விரட்டக்கூடிய பேய் பிசாசி பில்லி சூனி ஏவல் விரட்டக்கூடிய மூலிகைகள்லாம் பார்ட் ஒன்று பார்ட் டூ இந்த மாதிரி நிறைய முறைகள் இருக்குது, அதை சொல்லுவோம். அடுத்து சுளுக்கு எடுக்கும் மந்திரம், சுளுக்கு எடுக்கக்கூடிய எந்திரம் மந்திரம், அது வந்து பண்ண ஒன்று ரெண்டு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, அதை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நோய்களை வந்து நம்ம குணப்படுத்தக்கூடிய விஷயம், கொடிய நோய்கள் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கும். அது வந்து நம்ம இந்த மையை வச்சு பிரயோகம் பண்ணி அதை மா நம்ம அழிக்கிறது, அழிச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக குணப்படுத்தலாம். அந்த மாதிரி விஷயங்கள் வந்துடும். இப்போ நிறைய பேருக்கு பேய் பிடிச்சிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஓட்டி விட்டாலே அங்கே போய் உக்காந்துரும். அவங்க கிட்ட திரும்பி வராதுக்கு முன்ன அந்த மூலிகை தாயத்தை போட்டு அவங்க பயன் பெறது எப்படின்றது நம்ம சொல்லி கொடுக்கப்படும். அடுத்து வந்து பார்த்தோன்னா சில இன்னும் நிறைய விஷயங்கள் நேரடியாக பிரயோகம் செய்யும் முறையும் இன்னும் பல பிரச்சனைகளுக்கு உண்டான மூலிகைகளும் நிறைய விஷயங்களை நாங்கள் சொல்லி கொடுக்க போகிறோம். அதெல்லாம் வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த ரெண்டாவது நாள் கிளாஸில் வந்து பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். அது ரெண்டாவது நாள் பயிற்சிக்கு வந்து பார்த்தோன்னா வசிய குடுவை. இப்போ யார் யார் கணபதினா க கணபதி ஃபர்ஸ்ட் நாள் முடிஞ்சிச்சு, காளி காளி குடுவை காளி வாங்கிக்கலாம். க யாராவது ஒரு தெய்வம் வாங்கிக்கலாம். ஒரு தெய்வம் க வராகி க கருப்புசாமி காளி இந்த மாதிரி முனீஸ்வரர் ஏதாவது ஒரு தீட்சை. ஏன்னா வசியத்துக்கு ஒரு தீட்சை, அகோரமான தீட்சை. அதே மாதிரி இந்த தொழில் விஷயத்துல இல்லை நல்ல வளர்ச்சின்னு வேணும்னா கணபதி உபாசனை குடும்பத்துக்கு ஒரு ஆள் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து எல்லார் வீட்டிலும் கற்றுக்கலாம். குடும்பத்துக்கு ஒரு ஆள் கூட கற்றுட்டு இந்த கலையை மக்களுக்கு செயல்படுத்தணும் கிடையாது, உங்களுடைய பயன்பாட்டு கூட வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் அனுபவங்களில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சுருக்கி ஒரே ரெண்டே நாளில் இந்த கிளாஸ் உங்களுக்கு நான் எடுக்கிறேன். இந்த ரெண்டு நாள் கிளாஸ் நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கலாம். ரெண்டு நாள் மாந்திரிக பயிற்சி வந்து பார்த்தோன்னா
எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மற்றும் இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை.
நீங்கள் வந்து முன்பதிவு பண்ணீங்க. முன்பதிவு பண்ணிவிட்டு யார் யாருக்கு என்ன தீட்சை வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா தான், ஏன்னா நாங்கள் வந்து முன்னாடியே உங்களுக்கு குடுவை மைய எல்லாமே ரெடி பண்ணணும். நீங்கள் வந்து முன்பதிவு பண்ணி உங்கள் குலதெய்வம் உங்கள் குலதெய்வம் பேர் உங்கள் பெயர் இதை சொல்லிடுங்க. சொல்லிவிட்டு முன்பதிவு பண்ணிங்க.
அதே மாதிரி இந்த ரெண்டு நாள் மாந்திரிக பயிற்சி வந்து பார்த்தோன்னா நடைபெற இடம் வந்து பார்த்தோன்னா திருப்பத்தூர் மாவட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் வந்து பார்த்தோன்னா ஜோலார்பேட்டை திருப்பத்தூர் மாவட்டம். ஏன்னா அங்கே இருக்கிற திருப்பத்தூர் கிடையாது, சிவகங்கை சைடு ஒன்று இருக்குது, அது கிடையாது. இங்கே இருக்கிற ஜோலார்பேட்டை திருப்பத்தூர் மாவட்டம். நல்ல டீட்டெயில்ஸை கேட்டுங்க. முன்னாடியே ஃபோன் பண்ணிங்க. ஃபோன் பண்ணிட்டு நீங்கள் முறையை கேட்டுட்டு வாங்க. பாருங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.